எல்லாம் நீ நினைப்பது போலவே நடந்தால் சிருஷ்டிகர்த்தா நீயாகவே அல்லவா இருக்க வேண்டும்? உண்மையில் சிருஷ்டிகர்த்தா நீ அல்ல. அந்த எல்லைக்குட்படாத பரமனே சிருஷ்டிகர்த்தா. அதுவே அல்லாஹ் மாலிக், அல்லாவே இறைவன். ஆகையால் நீ விரும்புவது எல்லாம் உன் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்காது. இறைவன் எதை நிர்ணயித்துள்ளாரோ அதுதான் நடக்கும். நீ வெறும் சிருஷ்டியில் நியமிக்கப்பட்டுள்ளவனே அன்றி கர்த்தா அல்ல. பின் ஏன் நீ வீணாக துக்கப்படுகின்றாய்? அல்லாவின் கையில் நீ ஒரு கைப்பாவையே. சூத்திரதாரியை அல்லாஹ் ஒருவனே. ஆகையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாவை நினை. உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை அவரே அளிப்பார். அதுவே உனக்கு கிடைக்கும். விளக்கை நீயே சுமக்க வேண்டும். விளக்கு உனக்கு பின் உடன் வருவது இல்லை. விளக்கை கையில் பிடித்து காலை குழியில் வைப்பது குருட்டுத்தனமே அன்றோ? அந்த அஞ்ஞானத்தை விட்டு விடு. எனது உண்மையான இருப்பிடத்தை அறிந்து கொள். சங்கல்பம் என்னுடையது, பலன் உன்னுடையது. இவ்வித பாவனை உன்னில் அதிகமாக இருந்தால் துக்கம் எதற்காக ஏற்படுகின்றது? கர்மத்தின்படி வருபவை வந்தே தீரும். அவற்றை பற்றி கவலைப்படுவது அஞ்ஞானமே ஆகும். எங்கும் நானே நிறைந்துள்ளேன் என்பதே ஞானமாகும்.